Hi friends, welcome to Classic channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெடிமேட் பானிபூரி கிட் யூஸ் பண்ணி பானிபூரி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். வாங்குங்க, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பானிபூரி கிட்டோடு என்னெல்லாம் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொரிக்கிறதுக்கு பானிபூரி இருக்குங்க. இதை நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ப்ளஸ் மின்ட் சட்னி பேஸ்ட் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட் டேமரின் டேட்ஸ் சட்னி இருக்குங்க. அப்புறம் சீசனிங் பவுடர், இவ்வளோ இதோட கொடுத்துட்டாங்கங்க. இதெல்லாமே ரெடிமேடாக நமக்கு இருக்குது. ஸோ இது ஈஸியாக நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இதோட நான் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஆனியன் எடுத்து வச்சுருக்கிறேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கை வந்து அவிச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதை நல்லா என்ன பண்ண போகிறேன்னா, மேஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. நம்ம இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த சட்னியெல்லாம் ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. டர்மரின் பேஸ்ட்டு ரெடியாக இருக்குங்க. ப்ளஸ் இந்த மின்ட்டு சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. மின்ட்டு சட்னியில் நம்ம கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கிறோம், அதுவும் ரெடி பண்ணியாச்சுங்க. ஸ்டஃப் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு, வெங்காயம், அதுக்கப்புறம் அந்த சீசனிங் பவுடர் மூணையும் மிக்ஸ் பண்ணிட்டோங்க. இப்போ எல்லாமே நமக்கு ரெடியாக இருக்குது. இன்னும் பானிபூரியை பொரிக்க வேண்டியதான். எண்ணெய் நல்லா சூடாகணுங்க. சூடாயிட்டு நம்ம இதை கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் பொரிக்கணும். அப்போ தான் அந்த பொரி வந்து நல்லபடியாக பொரிஞ்சு நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் ஒன்று போடுறேன். பாருங்கங்க, எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா பூரியும் நம்ம பொரித்து எடுத்துக்கிற போகிறோங்க. ஓகேங்க, பூரியெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஓகேங்க, உங்களுக்காக ஒன்றே ஒன்று ஸ்டஃப் பண்ணி காமிச்சிருக்கேன். என் பையனுக்கு கொடுக்க போகிறேன், பார்க்கலாம். என்னோடய ஸ்டஃபிங் முடிஞ்சிச்சு. ஈவினிங் டைமில் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பானிபூரி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அவங்களுக்கு எப்போ நம்ம கொடுக்குற மாதிரி மிக்சர், சிப்ஸ் இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு பதிலாக என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி அல்டர்னேட்டிவ் செஞ்சு கொடுக்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கங்க. Thank you.